People's Voice News.
Kovai மாவட்டம் உக்கடம் மண்டல் பாஜக சார்பில் தெற்கு சட்டமன்ற தொகுதி வார்டு எண் 80க்கும் உட்பட்ட சாவித்திரி நகர் பகுதியில் 2025-2026 தெற்கு சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக்கடை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினரான பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு மன்ற சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு உக்கடம் மண்டல் தலைவர் கமல்நாத் முன்னிலையில் பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் கண்மணி பாபுஜி, மண்டல் பொதுச் செயலாளர் கணேசன்ஜி, மணிகண்டன் ஜி, ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் சபரி கிருஷ் ஜி, உள்ளாட்சி பிரிவு மாவட்ட தலைவர் பத்ரிநாத் ஜி, ஓபிசி அணி மாவட்ட செயலாளர் வேலன்ஜி, வர்த்தக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் நடேசன்ஜி மற்றும் மண்டல் நிர்வாகிகள், மண்டல் அணி பிரிவு தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.